ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் ஆ ஆரம்பித்தாச்சு. நம்ம இப்போ எல்லா செடிக்கும் வந்து உரம்லாம் வந்து மாற்றணும். போட்டிருந்த உரத்தை எல்லாமே இப்போ தோண்டி வேறு உரம் போட போகிறோம். நான் எப்படியெல்லாம் மாடி தோட்டம் வச்சு பூவெல்லாம் பறிக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து மல்லிப்பூ இப்போ பயங்கர நல்லா பூக்குது. ஒரு ஒரு முழம் அரை முழம் கிட்ட பூக்குது. அதுக்கு நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து எரு இருக்குங்க. எரு வந்து மொத்தமாக வாரிட்டு வந்து இப்போ வந்து வேர்லேயும் படக்கூடாது, நம்ம வந்து செடியிலையும் படாமல் நம்ம தோண்டி அதிலேருந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த எருவை வந்து நல்லா மண்ணா தூள் மாதிரி ஆக்கி நம்ம சுற்றியும் செடியை சுற்றியும் நம்ம வந்து மல்லி செடியோ இல்லை ஜாதி செடியோ இப்போ சம்மருக்கு என்னென்னலாம் வந்து பூக்குமோ அந்த பூ எல்லாமே, முக்கியமாக வந்து மல்லி, ஜாதி, முல்லை, நித்திய மல்லி, அப்புறம் வந்து இந்த மாதிரி பூக்கள் எல்லாமே சம்மரில் வந்து நல்லா துளிர் விட்டு நல்லா வளரக்கூடிய சம்மர் டைமில் வளரும். அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணோன்னா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, பூச்சி இருக்கிற பூவு இல்லை வந்து பூ பூ பூத்து அந்த இதுவோட காம்போடு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கட் பண்ணி விடணும், ட்ரிம் பண்ணி விடணும். எல்லா செடிக்குமே இந்த ட்ரிம்முன்றது கண்டிப்பாக முக்கியம். அப்போ தான் வந்து துளிர் விட்டு நல்லா வந்து வளரும். இந்த மாதிரி பூச்சி அடிக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், மல்லி செடியிலையோ இல்லை வந்து பூச்சி வெள்ளை பூச்சி வருது, மல்லி செடி, ஜாதி, நித்திய மல்லி அந்த மாதிரி செடியிலலாம் வந்து இந்த மாதிரி பூச்சி அடிக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா, சாம்பல் இருக்கு இல்லையா, சாம்பலை வந்து வெள்ளைப்பூச்சி மருந்து இல்லைன்னா சாம்பல் இதை வந்து நல்லா மேலே நம்ம செடிக்கு மேலே அப்படியே தூவி விட்டுறணும். நீங்கள் தூவி விட்டுட்டு கொஞ்சம் நான் ஒரு ஒரு வாரம் அப்படியே அந்த மாதிரியே பண்ணுங்க, தூவி விட்டுட்டே இருங்க, அந்த பூச்சி எல்லாமே செத்துரும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கட் பண்ணி விடுங்க. ஏதாவது துளிருக்கு முடிஞ்சு மொட்டு விட்டு பூ பூத்து மொட்டா ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா, அந்த அந்த இதெல்லாம் வந்து நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து சின்ன சின்ன கிளைங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தேவையில்லாமல் புல் வளர்ந்துருக்கும், சின்ன ஏதாவது வந்து இந்த சின்ன சின்ன செடிங்கெல்லாம் வளர்ந்துருக்கும். ஒரு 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 வெண்டைக்காய் செடியை சுற்றி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில வந்து புல், அப்புறம் வந்து வேறு ஏதாவது சின்ன சின்ன செடிகள்லாம் வந்திருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து கிள்ளி எரிஞ்சிருங்க. ஏன்னா வந்து இது வளர்கிறதுக்காக நம்மளோட முக்கியமான செடிகள்லாம் வளரவே வளராது. அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் சீசனில் வந்து பயங்கரமாக ரோஸ் வந்து பயங்கர அறுவடை பண்ணும். ப ஒரு ஒரு நாளும் அழகழகான ரோஸு வைக்கவே மனசு வராது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். வின்டர் டைமில் அந்த பனி துளி வந்து நம்ம ரோஸ் இதழ் மேலே விழுந்திரு காலையில் போய் பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதை பார்க்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் நிறைய பூத்து இருந்தது. இந்த வாட்டி ரோஸ்லாம் வந்து வெரைட்டி வெரைட்டி கலர்லாம் கூட நான் இந்த வாட்டி வாங்கி வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தேன். இப்போ சம்மருக்கு வந்து நம்ம மல்லி தான் சீசன் அப்படின்றதால ரோஸ் எல்லாம் நம்ம வந்து ரொம்ப சென்சிட்டிவ்ன்றதால நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா, அதுக்கு அந்த அந்த நெட்டு இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் கலரில் நம்ம ஷாப்லலாம் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த seventy five seventy five percentage வெயில் தாங்குகிற சக்தி உள்ள அந்த பச்சை வலை வந்து வாங்கிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி ரோஜா அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான செடிக்கு எல்லாமே மேலே பந்தல் மாதிரி போட்டு விட்டுறணும். அப்போ வந்து அதோட வெயில் தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். அந்த மாதிரி தான் இந்த வாட்டி நான் மெயின்டைன் பண்ணியிருந்தேன். சம்மருக்கு நம்ம மாடி தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம வலை போட்டாச்சு, க்ரீன் நெட்டு போட்டாச்சு. அப்புறம் வந்து இந்த நீங்கள் வந்து ஒரு சிலவங்க வந்து இந்த மல்லி செடி வந்து என்ன ஆகும்னா, ஒரு செடி கூடி இன்னொரு செடி வைக்கிறதோ, இல்லை வந்து மல்லி செடி கூடியே நித்திய மல்லி வைக்கிறதோ, இல்லை வந்து மல்லி செடி கூடியே இன்னொரு வேறு ஏதாவது வைக்கிறதோ, அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. ஒரே இடத்துல வந்து ரெண்டு மூணு செடி வந்து வளராது, டாமினேட் பண்ணி தான் வளர வைக்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு செடி மட்டும்தான் என்ன வளர்க்க போகிறீங்களோ அந்த ஒரு செடி மட்டும் அந்த தொட்டிலேயோ இல்லை அந்த இடத்த சுற்றியோ அது ஒன்று தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வ தழைச்சி வளரும். புரியுதுங்களா? அதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். நான் இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் கார்டனிங் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கெட்டு, இந்த வந்து அந்த த தண்ணி கேனு கேனுங்க அதெல்லாம் வெட்டிக்கிட்டி அப்படி தான் நம்ம வந்து கார்டனிங் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய் விதை வாங்கிட்டு வந்து தான் போட்டோம். கார்டன்லேருந்து விதை வாங்கிட்டு வந்து போட்டு அது சூப்பராக எங்களுக்கு அறுவடை கொடுத்தது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மல்லி செடிக்கு வரலாம். திரும்பியும் மல்லி செடியில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு வந்து வரணும்னா காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையுமே வந்து, ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்கிறதால காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே திரும்பியும் போயிட்டு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா தண்ணி வந்து பத்தாது செடிக்கு, இப்போ வெயில் ரொம்ப அடிக்கிறதால அப்படி தான் இருக்கும்.
இப்படி தான் நம்ம வந்து கார்டனிங்கை மெயின்டைன் பண்ணிக்கணும். இன்னொன்று இதில் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேறு எந்த, நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மருந்து போடுங்க, அந்த மருந்து கலந்து இதை போடுங்க அதை போடுங்க அப்படின்ட்டு. நீங்கள் கேட்குறவங்க அதை கேட்டு நம்ம வந்து போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து வீட்டில் வந்து இதை தான் நான் யூஸ் பண்ணுவேன். என்னென்னா மாட்டு சாணம் எருவு பக்கத்துலேயே கிடைக்கும், ரொம்ப கம்மி, நம்ம ஈஸியாக அஃபோர்ட் பண்ணலாம். இன்னொன்று ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதை வாங்கிட்டு வந்து நொறுக்கி நம்ம வந்து அந்த கொக்கோபீட் போடுறதுனாலும் கொக்கோபீட் கலந்து நம்ம போடலாம். இல்லைன்னா மண்புழு உரம் கார்டனில் கிடைக்கும், அது வாங்கிட்டு வந்து கூட நம்ம வந்து அதில் போடலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வீட்டில் போட்டு மெயின்டைன் பண்ணுறது. நான் இல்லைன்னா எங்கள் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக தண்ணி ஊற்றிடுவோம். ஏன்னா அதோட தண்ணி ஊற்றும் போது தான் அதுங்களை பார்க்கும் போது அவ்வளோ நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா இந்த புதினாலாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவானதுங்க. நம்ம வந்து வின்டர் சீசன்லேயும் இந்த மழை காலத்தில் வந்து கொத் புதினாவும் புதினா கொத்தமல்லி இதெல்லாம் வந்து சூப்பராக வந்துருந்துருது. ஆனால் சம்மர் ஸ்டார்ட் ஆகி ஒரு டென் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு ஒரு தொட்டி மூணு தொட்டி வச்சுருக்கோம் புதினா செடியே. அதில் வந்து ஒரு செடி மட்டும் ஃபுல்லாக கருகிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து சுத்தமாக அந்த காம்பெல்லாம் கூட ஃபுல்லாக அழுகிடுச்சு. அதனால் ரெண்டு மட்டும் காப்பாற்றி இப்போ நெட்டு போட்டு அதை காப்பாற்றி வச்சுருக்கோம். அந்த மாதிரி தான் வந்து இப்போ நம்ம வெளியெலாம் வந்து புதினாலாம் வாங்குறதே கிடையாது, நம்ம வீட்லேயே தான் எல்லாமே அறுவடை பண்ணுறோம். இந்த மல்லி தாங்க பயங்கர சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நாங்கள் இன்னுமே வந்து கா மேலே மாடி தோட்டம் இன்னுமே நல்லா இன்வைட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கோம். ஒரு பிளான் இருக்குது, இது ஒரு கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணி, ஏன்னா வந்து எங்களுக்கும் டைம் இல்லைன்றதால அதை வந்து அவ்வளோ இதுவாக வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல. தண்ணி மட்டும் அந்த கிளைங்களாம் அதர் கிளைங்கள்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் தண்ணி ஊற்றுறது அந்த மாதிரி தான் நிறைய வேலை பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பசங்களும் வந்து கூட தண்ணி ஊற்றுறேன்னு வருவாங்க. அது வந்து ஃபுல்லாக நனைச்சி கிணச்சி உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆக்கிட்டு போயிடுவானுங்க. நம்ம வீட்டில் ரோஜா செடியெலாம் இப்படி தாங்க சூப்பராக வந்து பயங்கர அழகாக பூக்கும். எல்லாமே அவ்வளோ சிரிப்போடு இருக்கும் அந்த செடிங்க எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது இது கூடயே வந்து அந்த மல்லி செடியெலாம் வந்து இன்னொன்று என்ன பண்ணுங்கன்னா, மல்லி செடி நீங்கள் நல்லா வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மல்லி செடியில் வந்து அந்த மொட்டு வைக்கிது இல்லையா, மொட்டு வைக்கும் போதே வந்து ஒரு சிலவங்க மொட்டுலேயே வந்து எடுத்துருவாங்க. அப்படி விடாதீங்க, பூ பூக்கட்டும். பூ பூத்த பிறகு நம்ம பறிக்கிறது நல்லது. இன்னொன்று வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், எப்படி நாங்கள் வந்து பக்கெட்டை ரெடி பண்ணுறது, எப்படி எருவு போடுறது, எப்படி செடி வைக்கிறது, எப்படி இதை பராமரிக்கிறது அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் இது வேணால் நான் லிங்க்கு வேணால் மேலே தரேன், நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடித்தேன், அந்த எப்படியெல்லாம் நான் வந்து அதை வச்சு பாதுகாத்து வளர்த்து எப்படியெல்லாம் எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு வீடியோவாக சொல்லியிருக்கேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து நிறைய வியூஸ் எனக்கு போச்சு. அதை அந்த வீடியோ வேணால் நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து மல்லி செடிக்கு நம்ம இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறோம். இன்னொன்று என்னென்னா, மல்லி செடியில் வந்து ரொம்ப இந்த சம்மர் டைமுன்றதால நம்ம காலையிலேயே வந்து தண்ணி ஊற்றுறது ரொம்ப நல்லது. எல்லா செடிக்குமே காலையில் தண்ணி ஊற்றணும், சாயந்தரமும் தண்ணி ஊற்றணும். அந்த தேவையான தேவையில்லாத போ அந்த காம்பு எல்லாத்தையுமே கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விடணும். அதர் செடியெல்லாம் வளர வைக்கக்கூடாது. இதுதான் நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் எருவு, மண்புழு உரம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.